அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி நகரத்தில் நகரத்துல உள்ளமெல்லாம் ரொம்ப நிகழ்ச்சி வாழ்க்கையை படிச்சு அதன் வழியாக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு தாயிஃப் என்ற வரலாற்று இடம் ஒரு பெரிய நிகழ்ச்சியான இடம் நாங்கள் உயிரினும் மேலாக நேசிக்கும் தமிழர் ஹலிவ்ஸ்லாம் அவர்கள் இங்கு இந்த தாயிஃப் நகரத்தில் வந்து ஏகத்துவ செய்தியை ஏற்றி வைப்பதற்காக வரும்போது கல்லால் அடித்தார்கள் ரத்தம் வடிய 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 கால்கள் எல்லாம் ரத்தம் வழியா கால்கள் எல்லாம் ரத்தம் வழிய தாயிப் நகர வீதிகளில் நடந்து வந்து நிறைய அழுவதுண்டு இந்த சம்பவத்தை நினைக்கும் போது இங்கு வரும்போது தாயிஃப் என்ற பெயரை கேட்கிற போது நிறைய அழுவதுண்டு சிந்தப்பட்ட ஒரு ஒரு துளி ரத்தமும் இந்த சபரிமாலாவும் பாத்திமாவாக மாற வேண்டும் என்பதற்காகத்தானே சுபகரணன் இங்கேதான் நடந்து வந்து இந்த இடத்துல அமர்ந்தாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன பள்ளிவாசலை தாய்ஃபில் பார்க்கும்போது என்ன செய்ய போகிறோம் இந்த நேர் வழியை தந்ததற்காக உலகத்தில் வெளிச்சமாய் இருந்து இதை நமக்கு வழங்கியதற்காக நாம் திருப்ப என்ன செய்ய போகிறோம் இந்த கேள்விதான் சமரசமே செய்து கொள்ளாத மிக துணிச்சலான முடிவுகளை எடுக்க வைத்திருக்கிறது இந்த சமூக காலத்துல நின்று பெண் விடுதலை அப்படிங்கிற தளத்துல இருந்து வேலை செய்யும் போது வாங்குகிற அட்டிகள் ஒவ்வொன்றும் சமரசமே செய்து கொள்ளாமல் ரசோலாவின் உமத்தாக இருந்து இந்த பணிகளை செஞ்சிடணும் மக்களுக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய வைராக்கியம் வர்றது காரணம் நாம் நம் நம்பிக்கை வாங்கிய கல்லடிகளுக்கு நம் திருப்ப என்ன செலுத்த முடியும் எனக்கு நேர்வழி கிடைக்கணுங்கிறதுக்கும் தானே நான் என்ன திருப்பி செலுத்த முடியுங்கும் போது அல்லாஹினுடைய பாதையிலான இந்த பயணத்தில் எத்தனை கல்லடிகள் வந்தாலும் எவ்வளவு பெரிய சூழ்ச்சிகள் நிரம்ப வந்தாலும் சுபகானல்லா நாம் அந்த வைராக்கியத்தை விடாப்பிடியாக பிடித்து கொண்டிருக்கிறோம் அவனுடைய செய்திகளை பிராக்டிஸ் பண்றது உள்வாங்கி பிராக்டிஸ் பண்றது அது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை நூறு சதவீதம் ஹலால் நூறு சதவீதம் ஹராமானவற்றை தடுத்து கொண்டு வாழ்வதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை அப்போ அந்த கடுமையான பயணத்தின் மூடாக அதை ப்ராக்டிஸ் பண்ணி அதை பரப்புவது பிறருக்கும் ஏற்றி வைப்பது ஒன்று தெரிஞ்சால் கூட நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொன்னாங்களையா இப்போ பின்னாடி இருக்க அந்த பில்டிங்கில் தான் மீட்டிங் நடக்க போகுது அஸ்ஸாமலைக்கும் பரஹமத்துல்லாஹிபா பரஹத்துக்கும் பெரியவன் மிகப்பெரியவன் தாலிஃப் அவ்வளவு நெகிழ்ச்சியான இடம் குறிப்பாக அபில் நாம் சல்லாஹ் அலிவுஸ்ஸலம் அவங்களுடைய தியாக வாழ்க்கை வரலாற்றை படித்து பெண் விடுதலைக்கு அவங்க தந்த சட்டங்களை எல்லாம் படிச்சு ஆராய்ச்சி செஞ்சு அதன் பிறகு இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு வந்ததை போல இஸ்லாம் என்கின்ற வரம் கிடைக்கப்பெற்ற எங்களை போன்றவர்களுக்கு இந்த தாயிஃப்ல கல்லடியால் ரத்தம் சொட்ட சொட்ட நவிகளார் நடந்து வந்த இந்த வீதி அவர்கள் அமர்ந்த இந்த பள்ளிவாசல் இந்த இடம் அப்படின்லாம் காட்டும்போது வெறும் சபரிமாலாவாக இருந்த நான் பாத்திமாவாக மாறுவதற்கும் தானே இந்த ரத்தம் சேர்த்து தானே தியாகம் வீதிகளை சாதாரண வீதிகளாக என்னால் பார்க்க முடியல வரலாற்றை சாதாரணமாக எடுக்க முடியல இறைவன் மிகப்பெரியவன் நம் உள்ளத்தை அவன் அறிந்தவனாக இருக்கிறான் எல்லா வரலாறும் நமக்கு தெரியும் எல்லா பயான்களும் கேட்கிறோம் எல்லா அமல்களும் செய்வதற்காக ஓடுறோம் இதற்கு நடுவில் ரசூல்லா நம்ம கையில ஒப்படைச்ச கடமைகளை நாம் எந்த அளவில் செய்கிறோம் அப்படிங்கிற கேள்வியை தான் இந்த மன்றத்துல நான் விட்டுட்டு போனோம் நினைக்கிறேன் இன்றைக்கு நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்த பிறகு ஹிஜாப் ஒன்றை அணிந்திருப்பதற்காகவே எவ்வளவோ நோவினைகளையும் சோதனைகளையும் சந்திக்கிறோம் ஒரு சமூக ஆர்வலராக பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்காக அதனால எவ்வளவு சூழ்ச்சிகளை சந்திக்கிறோம் இனி ஒரு பெண் பிள்ளை கல்வி கிடைக்கலன்னு மரணிக்க கூடாது என்பதற்காக களத்தில் நின்று போராடுவதற்காக என்னுடைய அரசு வேலை வேண்டாம் என்று என்னுடைய களப்பணியில் சமூகத்திற்காக வேலை செய்வதற்காக எவ்வளவு சூழ்ச்சிகளை எதிர்கொள்றோம் பிடிச்சு உட்கார வச்சு எனக்கு அருகில் உட்கார்ந்துருக்க ஆட்கள்லாம் ஒரு ஐந்து ஆண்கள் வடக்கத்தி ஆட்கள் போல எல்லாம் மஷ்ரூம் கட்டி வச்சு கொண்டு பார்த்தாலே தெரியுது இவர்கள்லாம் அப்படிதான் அப்படின்னு அவர்களோடு நம்மள உட்காத்தி வச்சு நான் பிறந்ததிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் என்ன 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 சாப்பாட்டுக்கு என்ன என்ற கேள்விகள் வரைக்கும் கேட்டு அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு டைரியில நாலஞ்சு பக்கம் குறிப்பிடுக்கிறாங்க ஒரு பெண்மணி இந்த பயணம் தடுக்கப்படலாமோ அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளவு நெருக்கடி அப்படின்னு அவங்க பிளைட் அந்த நிறுவனம் சார்ந்தவங்க வந்து கூப்பிட ஆரம்பிச்சா ஒரு அஞ்சாறு தடவை கழிச்சுதான் விட்டுறாங்க இனி திருப்ப நான் போகும்போது இது நடக்கும் வழக்கமான விஷயமாக நடந்து கொண்டிருக்கு பாஸ்போர்ட்ல வெறும் சபரிமலான்னு பேர் இருக்கும்போதுதான் இப்படி பாத்திமா சபரிமாலான்னு எல்லாத்தையும் அது ஒன் இயர் கேஸ் போட்டு எடுத்தோம் நீங்க இஸ்லாத்துக்கு மாறிட்டீங்க பேசிதான் இருக்காங்க மேடைகள்ல சிஏ ஹிஜாப் போராட்டங்கள் ஆனால் நாம் பேசினோம் அதற்காக கேஸ் போட்டிருக்காங்க அதெல்லாம் முடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லி கடைசியில ஒன் இயர் கோர்ட்ல கேஸ் போட்டு தான் அந்த பாஸ்போர்ட் மீட்டெடுத்து உம்ரா ஓடி வரணும் காபா முன்னாடி எல்லாத்தையும் ஒப்படைக்கணுமே அப்படிங்கிற பெரிய பரிதவிப்பு எவ்வளவோ சூழ்ச்சிகளை நாங்கள் எதிர்கொள்கிறோம் ஒரே ஒரு இன்ஸ்பிரேஷன் இந்த தாயிஃப் தாயிப் நமக்காக கல்லடி வாங்கியிருக்காங்களே எப்படி வலிச்சிருக்கும் அதுக்கு முன்னாடி இதெல்லாம் என்ன அவங்களோட உமத்தாக இருக்கிறோம் அவங்களை பின்பற்றி கொண்டு வாழணும் நினைக்கிறோம் வேணும்னு நினைக்கிறோம் இது கூட பிறகு என்ன சந்திப்போம் அவ்வளவு பிரஷர் கொடுக்கும் போது அர் ரஹ்மான் எடுத்து ஓதக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்தான் அந்த மனநிலையை தந்தான் அதன் வழியாக இதை லேசாக கொண்டு போறதுக்குரிய உள்ளத்தை அவன் உருவாக்கி தந்தான் இதுதான் நபிகளாரோட வாழ்க்கையிலிருந்து நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற இன்ஸ்பிரேஷன் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி கல்கத்தால ஒரு பெண் பிள்ளை ஒரு மருத்துவர் ஒரு டாக்டர் எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் ஆகணும் சொல்லி ஹையர் ஸ்டடீஸ் நீட் எக்ஸாம் எழுதி அதன் பிறகு ஹையர் எக்ஸாம் எழுதணும்னு படிச்சு கொண்டிருந்த ஒரு டாக்டர் ஹாஸ்பிட்டல்லையே மிக மோசமான நிலைமையில பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டார்கள் இனியும் வீட்டுல இருக்க கூடாது அப்படின்ட்டு வீடு திரும்பாத போராட்டம்னு அறிவிச்சோம் வீடு திரும்பாத பரப்புரைன்னு அறிவிச்சோம் பள்ளிகள் கல்லூரிகள் மதரசாக்கள் பள்ளிவாசல்கள்னு எழுபது நாட்கள் எழுபத்தி ஐந்து நாட்கள் அந்த பரப்புரையை தொடர்ந்து முடிச்சுட்டு அப்படியே வந்து பெட்டி எடுத்துக்கொண்டு உங்க பயணத்துக்கு கிளம்பி வந்தோம் இங்க வந்து அல்லாவி மன்றத்தில் ஒப்படைக்க கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு இடத்திலும் ரசூல்லா அப்படியே நிறைஞ்சு நிக்கிறாங்க எதுக்கு ஹிராவுக்கு போனாங்க ஏன் மூணு வருஷம் தனியா இருந்தாங்க பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள் நல்ல குடும்பம் நல்ல செல்வம் நல்ல வியாபாரம் நல்ல வசதி நல்ல சமூகம் எல்லாமே நல்லா இருக்குது ஹிராவுக்கு ஏன் மூணு வருஷம் போனாங்க ஏன் இருந்து அழுதாங்க இங்க பெண் பிள்ளைகள் உயிரோடு புதைக்கப்பட்டார்கள் தாடி நனைய நனைய அழுதார்கள்னு படிச்சோமே ஒவ்வொரு இடத்திலையும் பெண் பிள்ளைகள் சார்ந்து அவங்க முன்னெடுத்த விஷயங்கள் அரபா இறுதி பேரூரையில உங்களிடம் அமானிதமாக ஒப்படைக்கப்பட்டவர்கள் இன்றைக்கும் செருப்பு காலோட மனைவியை வயத்துல எட்டி உதைக்கக்கூடிய கணவன்மார்களும் இஸ்லாத்தில் இருக்கிறார்கள் என்ற கேசஸ் எல்லாம் நாங்க பார்க்க தான் செய்யறோம் பெண்கள் உங்களிடம் அமானிதமாக படைக்கப்பட்டவர்கள் கண்ணியம் மிக்க எவனோ அவன் தன் மனைவியை கண்ணியப்படுத்துவான் பெண்களுக்கு அவர்களுக்குரிய உரிமையை கொடுத்து விடுங்கள் அரபாவோட இடத்துல நின்று பார்க்கும்போது ஒவ்வொரு இடத்திலையும் பெண் குழந்தைகள் பெண் விடுதலை சார்ந்து எவ்வளவு நிறைஞ்சு நிக்கிறாங்க என்னுடைய இந்த எழுபத்தி ஐந்து நாள் பரப்புரை முடிச்சு இங்க வந்து நிற்கும் போது ஒவ்வொரு இடத்திலையும் நிறைந்து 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 இன்னும் அதிக அதிகமாக வேலை செய்வதற்கும் இன்னும் அதிக அதிகமாக எவ்வளவு வந்தாலும் சரி இந்த பணியை கூடாது அப்படிங்கிற விஷயத்துக்கு வர பெரிய இன்ஸ்பிரேஷன் இந்த தாய் ரசூலா இருந்து ஒவ்வொரு இடத்திலும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நாங்களும் இந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம் எல்லா சகோதர சகோதரிகள்ட்டையும் ஒரு அழகான விஷயத்தை விட்டு சொல்லணும்னு நினைக்கிறேன் உங்களோட சுஜோதல பெண் பிள்ளைகள் பெண்களுக்கான பாதுகாப்புக்காக மறக்காம அதுவா செய்ய மறக்காம கேளுங்க முதல் உம்ராக்கு வந்த போது அதே தான் கேட்டேன் ஐந்தாம் பயணமாக வந்து நிற்கும் போதும் அதே தான் கேட்கிறேன் எப்போது மாறும் என்பது தெரியாது ஆனா கடைசி வரைக்கும் அதை கேட்கணுங்கிற வைராக்கியம் மட்டும் இருக்கு யாரா பெண் பிள்ளைகள் பாதுகாப்பு தேசத்திலிருந்து வந்திருக்கிறேன் யாரா எங்கள் பெண்களையும் பெண் குழந்தைகளையும் நீயே பாதுகாப்பாயாக ரசூல்லா தாடி நடை நினை அழுதாங்க நம்ம மக்களா நினை நினைவாத என்னைக்காவது அழுகிறோமா அப்படிங்கிறது எனக்கு நானே கிராஸ் செக் பண்ணிக்கிற கொஸ்டின் இறைவன் மிகப்பெரியவன் ஒவ்வொரு இடத்திலையும் கிட்டத்தட்ட அனாதை போல இருந்த எனக்கெல்லாம் ஒவ்வொரு இடத்திலையும் சகோதர சகோதரிகளை நாங்கள் அமர்த்தி கொடுத்தது எல்லா இடத்துலயுமே அல்லா சகோதர சகோதரிகளை எனக்கு நான் மற்ற எல்லா பெண்களுக்கும் இன்ஸ்பிரேஷனா காட்ட விரும்புறேன் நீங்க கஷ்டப்படுறீங்களா நீங்க வருத்தத்துல இருக்கீங்களா நீங்க தோல்வியில இருக்கீங்களா சாதியின் பெயரால் உங்களை வந்து மிக மோசமாக நடத்துறாங்களா உலகமெல்லாம் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள் இன்னைக்கு மக்கால இருந்து ஹஸ்பண்ட் வந்து ஆபிஸ்க்கு லீவ் போட்டுட்டு ஒரு நாளை அமர்த்தி வச்சுட்டு நாங்க இருந்து கிளம்பி இங்க வந்திருக்கோம் உங்கள பாக்குறதுக்காக ஒரு சகோதரி ஏதாவது ஒரு வகையில தேடி மக்காவிலேயே சந்திக்கலாம் ஆனா இன்னைக்கு சந்திப்ப விட்டுட்டா அவங்க மறுபடியும் ஊருக்கு போயிட்டாங்கன்னா என்ன செய்யறதுன்னு மக்காவிலிருந்து கிளம்பி இங்க வந்து இன்னைக்கு நிகழ்வுக்கு வந்திருக்காங்க சுபஹானலா இந்த அன்புக்கெல்லாம் நம்ம என்ன செய்வோம் என்ன திருப்பி செய்வோம் ஒன்றைத்தான் திருப்பி செய்ய முடியும் அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சரியத்து கொடுத்தாங்களோ 100% பெர்செண்ட் ஹலால் மீன்ஸ் ஹண்ட்ரட் ஹலால் தான் ஹண்ட்ரட் ஹராம் அப்படின்னா கண்டிப்பாக ஹராமானவற்றை தடுத்து கொண்டு அதை ஃபாலோ பண்ணி பிராக்டீஸ் பண்ணி மத்தவங்களுக்கு ஏத்தி வைக்கணும் நம்ம எல்லாம் சேர்ந்து அந்த வேலையை செய்யணும் அதை தவிர இங்க நம்ம நபிகளாருக்கு திருப்பி செலுத்தவோ இந்த அன்புக்கு திருப்பி பதில் சொல்றதுக்கோ நமக்கு வேறு வாய்ப்பு இல்லை எனவே ரொம்ப சீரியஸா இந்த வேலையை செய்ய வேண்டியது இருக்குது இன்னைக்கு நான் பாக்குற இடங்கள்ல நிறைய இடத்துல டூர் மாறி ட்ரிப் மாறி இந்த உம்ரா பயணங்கள் பல விஷயங்கள் எந்த ஹோட்டல்ல தங்குனா ஸ்டேட்டஸ் கூட இந்த ஹோட்டல்ல தங்குனா இவங்க பெரிய ஆளு இந்த ஹோட்டல்ல இப்படி இருந்தா இவங்க பெரிய ஆளு இப்படி பயணப்பட்டா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் கூட இன்னைக்கு நாங்க பாக்குறோம் யார் நஷ்டவாளிகள் யார் வெற்றியாளர்கள் அப்படிங்கிறது உள்ளத்தில் நிச்சயமாக இருக்கிறது அது அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான் இந்த இம்மையில இருக்கிற சோஷியல் ஸ்டேட்டஸ் காசு பணம் பேரு புகழ் எதனாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை

எல்லாவற்றையும் அல்லாஹ் தந்ததே அல்லாவின் பாதைக்கே கொடுப்பது என்று நான் நீத்து வைத்து அப்படித்தான் இது வரைக்கும் பயணித்துக் கொண்டிருக்கிறேன் இந்த நான்கு ஆண்டுகளாக இஸ்லாத்துக்கு வந்த பிறகு இருந்த அனைத்தையும் அல்லாஹ் தந்ததே அல்லாவின் பாதைக்கே அப்படின்னு வக்கு செய்து விட்டு ஓடிக்கொண்டிருக்கிற பாக்கியத்தை வல்லரஹ்மான் தந்திருக்கிறான் கடைசி வரைக்கும் தரணும்னு அல்லாட்ட கேட்கிறேன் அதுக்காக அல்லாஹ் உங்களை பிச்சைக்காரங்களாக விடமாட்டான் உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் அவனே பூர்த்தி செய்வான் உங்களுக்கு என்ன வேணும் அதை விட பெஸ்டா பூர்த்தி செய்வான் உங்களுக்கு இது வேணுமா அது வேணுமா இந்த தேவை உங்களுக்கு இருக்குதா நீங்க கேட்காமலயே அதை விட பெஸ்டா வந்து ஆக்கி தருவோம் ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் நம்ம தேடி அடைவோம்னு அதுக்கு பின்னாடி போகும்போது அங்கதான் சிக்கல் எனவே அல்லாஹ் இருந்ததே அல்லாஹின் பாதைக்கு அதிகமாக தரணும்னு ஏத்து வைப்போம் ரசூல்லா நமக்கு காமிச்சு தந்த வழி அன்னைக்கு கதீஜா நமக்கு காமிச்சு தந்த வழி திட்டத்தின் வழியாக தொடர்ந்து இந்த நான்கு ஆண்டுகள் திருக்குறான் தந்த உத்வேகம் ஏழைகளுக்கு உணவு தந்தாயா உணவுக்கு தர சொல்லி தூண்டினாயா அப்படின்னு ஒவ்வொரு வாரமும் ஐயாயிரம் பேருக்கு உணவு தரக்கூடிய சிறப்பு பணியை பெண்மணிகள் இஸ்லாமிய பெண்மணிகள் சேர்ந்து பொறுப்பேற்று நம்மோடு இணைந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லா தந்த மிகப்பெரிய வாக்கியம் விதவை பெண்மணிகளுக்கான மாத உதவித்தொகை கொடுக்கிறதா இருக்கட்டும் கல்வி உதவித்தொகையா இருக்கட்டும் மாதாந்திர உதவித்தொகையா இருக்கட்டும் பிள்ளைகளை படிக்க வைக்கிற வேலைகளா இருக்கட்டும் டாய்லெட் கட்டி கொடுக்கிற வேலைகளாக இருக்கட்டும் ஒவ்வொரு விஷயத்திலும் பெண்களுக்காக நாங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நபிகளாரினுடைய தியாக வாழ்க்கை தந்த இன்ஸ்பிரேஷன் இதற்காக வாழ்ந்து இதற்காக மரணிச்சிடணுங்கிற பெரிய வைராக்கியம் இதற்கான கூலி இம்மையில கிடைக்குமான்னு தெரியாது இறைவன் தருணிமிக்கவன் எல்லாத்தையும் லேசாக்குவான் ஆனால் நம் கபுரை வெளிச்சமாக்கி தருவான் தரணும் அப்படிங்கிற கண்ணீரோடு கூடிய ஒரு பெரிய பரிதவிப்பு மறுமையில கேள்வி கணக்கு இல்லாமல் அந்த ஒளி நிறைந்த அல்லாவுக்காக நேசிக்கிறோம் அப்படிங்கிற மக்களுக்கு சொன்னானே அந்த பரிதவிப்பு அதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம் இந்த மட்டும் உங்களை எல்லாம் இந்த பயணத்தின் ஊடாக சந்திச்சதுல பெரிய சந்தோஷம் எழுபத்தி ஆறாவது நாள் பெண்கள் பாதுகாப்பு பரப்புரையாகவே இந்த இருந்து இந்த நிகழ்வை நான் செய்ததாக நியத்து வைக்கிறேன் இறைவன் நம்ம எல்லாருடைய துவாக்களினுடைய பரிதவிப்பை பொருந்தி கொண்டு பெண்களையும் பெண் பிள்ளைகளையும் பாதுகாப்பானாக அதற்குரிய வேலைகளை செய்யக்கூடிய கருவிகளாக நம்மை ஆக்கி தருவானாக இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து தந்த அன்பு சகோதரர் தங்கச்சிமா அப்படின்னு கூப்பிடுவாங்க மாஷா பொய் இல்லாத வார்த்தை அப்படின்னு நான் முழுசா நம்ப நம்புறேன் சகோதரர் அபுபக்கர் அவங்களுக்கும் அவங்களுடைய தோழர் எங்களோட ஊர் திண்டுக்கல் திண்டுக்கல்ல அங்கிருந்து படிச்சு தாயிஃப்ல வந்து மார்க்க பணிகளை பல ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிற அங்க இங்கு பணி செய்து கொண்டிருக்கிற சகோதரர் அவங்களுக்கும் நான் நிறைய நஞ்சிக்கடன் பட்டிருக்கேன் ரெண்டு துவாக்கள்ல நிச்சயம் நீங்க எல்லாம் நினைவு கூறப்படுவீங்க உங்களோட துவாக்களையும் எங்களை நினைவு கூர்றது நான் வந்து வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கேன் என்ன காரணம் அப்படின்னா அவ்வளவு நோவினிகளோடு உடைச்சு போட்ட தான் நடந்து போயிட்டு இருக்கோம் சில சமயம் சொல்றோம் பல சமயம் சொல்றது இல்ல சொல்ல முடியறது இல்ல அப்படிங்கிற சூழல்ல போய் கொண்டிருக்கிற இந்த விஷயங்களை அல்லாஹ் பேசாக்கி தருவான் கருணை கொண்டு அவற்றை பொருந்தி கொள்வான் அப்படிங்கிற நம்பிக்கையோட அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகத்